இதில் எல்லாமே சேர்த்தும் போது சொன்னேன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் அதை 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு சேர்த்து செய்யுங்க பாரு, அவ்வளோ சூப்பராக வரும். இந்த வடை சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ரேசன் அரிசி எடுத்துக்கலாம். இது நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கழுவி ஒரு ஜல்லடையில் போட்டு வச்சுட்டோம். தண்ணி நல்லா வடிஞ்சு வரட்டும். ஒரு கப் ரேசன் அரிசி எடுத்தோம். இப்போ அரை கப்பு வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேயே 2 வரமிளகாய் போட்டு சூடாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலையெல்லாம் வறுத்தாச்சு. இதை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ தண்ணி வடித்த ரேசன் அரிசி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுக்கணும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா பொரியணும் அரிசி எல்லாமே. இப்படி பொரிஞ்சு வந்தால் தான் நல்லா மாவு பண்ணுறதுக்கும் நல்லா மிக்சியில் போட்டோம்னா நல்லா மாவு ஆகும். இல்லைன்னா ஒன்றும் குத்தியாக போயிடும். பாருங்க, நல்லா பட பட படன்னு பொரிஞ்சு வருது. நல்லா கருகாமல் பொரிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். நல்லா ஆறி வரட்டும். இப்போ அரிசி ஆறி போச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எவ்வளோ நைஸாக அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக வந்துருச்சு. இப்போ நம்ம அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த வேர்கடலை போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதையே இதுலேயே கலந்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் 1, கொத்தமல்லி தழை கொஞ்சம், பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை தேவையான அளவு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். எல்லாம் கலந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் கடல மாவு, ஏன்னா அதிகமாக போயிரும் தண்ணி, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கட் பண்ணி பாருங்கள், இந்த பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதெல்லாம் வடை தட்டி போடலாம். நம்ம பருப்பு வாட்டி தான் வடை சுட்டிருப்போம். இப்படி வடை சுடுறது சூப்பராக இருக்கும். இப்படி சாப்பிட்றதுக்கு நல்லா வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது பாருங்கள், இப்படி தட்டி தட்டி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இன்னொன்று தட்டுறது கூட காட்டுறேன்.
இப்படி தட்டி தட்டி எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் காந்துச்சு, ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வடைப்பருப்பு ஆட்டி தான் வடையே சுட்டிருப்போம், இப்படி செஞ்சுருக்க மாட்டோம். ரேசன் அரிசி வச்சு இப்படி செஞ்சுக்கலாம். கொஞ்சம் எல்லாம் வெந்து வரட்டும், அப்புறமே திருப்பலாம். உடனே கரண்டி போட்டு திருப்பக்கூடாது. இப்போ பாருங்கள், வெந்து வந்துருச்சு. இப்போ ஒவ்வொன்றா திருப்பி போட்டுடலாம். நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், வடையெல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ எடுத்துடலாம். நம்ம இன்னைக்கு ரேசன் அரிசியும் வேர்க்கடலையும் வச்சு வடை செஞ்சுருக்குறோம். நம்ம பருப்பில் தான் ஆட்டிலாம் செய்வோம். இதெல்லாம் ஆட்ட வேண்டியதே இல்லை. ரேசன் அரிசி நம்ம எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கோம். கொஞ்சோண்டு வேர்க்கடலையும் ரேசன் அரிசியும் இருந்தால் எடுத்து உடனே நாம் இப்படி ஒரு வடை செஞ்சிடலாம். இதை.